அன்பு சோலை திட்டம் உருவாக காரணமாக இருந்த நூல் அவரும் நானும் நூல் விழாவில் கவிஞர் பேரா பேச்சு. பொதிகை தமிழ் சங்கம் சார்பாக palayamkottai மைய நூலகத்தில் durga_stalin எழுதிய அவரும் நானும் என்கின்ற நூலின் அறிமுக விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பொதிகை தமிழ் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் ப. ராமகிருஷ்ணன் தலைமை வகித்தார். கவிதாயினி வனசெல்வி வரவேற்புரை வழங்கினார். மைய நூலகத்தின் முதன்மை நூலகர் ஜி. திருஞான சம்பந்தம் முன்னிலை உரையாற்றினார். பொதிகை தமிழ் சங்க நிறுவனர் கவிஞர் பேராயன் பே. ராஜேந்திரன் durga_stalin எழுதிய அவரும் நானும் என்கின்ற நூலை அறிமுகம் செய்து உரை நிகழ்த்தினார். அவரது அறிமுக உரையில் durga_stalin எழுதியிருக்கும் இந்த நூல் வாசகர்களின் வாசிப்பு திறனை ஊக்கப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. ஆடம்பர சொற்களோ பாசாங்கு நடையோ இல்லாமல் யதார்த்தமான நடையில் இருப்பதே இந்த நூலின் தனி சிறப்பாக நான் பார்க்கிறேன். எண்பத்தி மூன்று கட்டுரைகளை உடைய இந்நூல் தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கங்களை அமைந்திருக்கிறது. தன் கணவரை பற்றி சொல்கையில் நூலாசிரியரின் குடும்ப பாங்கினை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நூலில் இடம்பெற்றிருக்கும் கட்டுரைகள் ஒவ்வொன்றையும் சிலாகித்து பேச ஒவ்வொரு கட்டுரைக்கும் ஒரு அறிமுக விழா நடத்தலாம். என் உள்ளத்தை கவர்ந்த கட்டுரைகளில் எண்பத்தி மூன்றாவது கட்டுரையான வயதானவர்களுக்கு ஓர் இல்லம் என்பதும் ஒன்று. முதியோர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஆசை நூலாசிரியருக்கு இருந்ததை போன்று அவரின் மகள் செந்தாமரைக்கும் இருந்ததை நான் பார்க்கிறேன். அதனால் முதியோர் இல்லம் அமைத்து அதனை நடத்தி வரும் இவரின் சமூக சேவையின் நீட்சிதான் தமிழ்நாடு அரசின் அன்பு சோலை திட்டமாகும். அண்மையில் தொடங்கப்பட்டுள்ள முதியோர்களுக்கான அன்பு சோலை திட்டம் உருவாக இந்நூல் கிரியா ஊக்கியாக இருந்திருந்ததே இந்த நூலின் வெற்றியாக நான் பார்க்கிறேன். இவ்வாறு தனது அறிமுக உரையில் கவிஞர் பேரா தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மதுரை திருவள்ளூர் கழகத்தின் பொருளாளர் சந்தானம், எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு, தூத்துக்குடி புத்தக வாசிப்பு இயக்க நிறுவனர் கவிஞர் ஆ. மாரிமுத்து, தூத்துக்குடி மாவட்ட காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் சே அ லாரன்ஸ், கவிஞர் காயல் அருள், திருக்குறள் ரா முருகன், ரா ரெங்கராஜன், பனங்குடி சங்கர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முனைவர் வை ராமசுவாமி, சுந்தர், அனிதா, மு சங்கர், பிரிட்டோ, விக்னேஷ், மாரியப்பன், வி டி ராஜன் உட்பட இலக்கியவாதிகளும் கல்லூரி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர்.
பொதிகை தமிழ்ச்சங்கம் சார்பாக திருமதி durga_stalin அவர்கள் எழுதிய அவரும் நானும் என்கின்ற இரண்டாம் பாகத்தினுடைய நூல் அறிமுக விழா இன்றைக்கு tirunelveli மாவட்ட மைய நூலகத்தில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வெளியிடப்பட்ட அவரும் நானும் என்கின்ற இந்த நூல் இன்று tirunelveli மாவட்ட மைய நூலகத்தில் அறிமுக விழா காணுகிறது என்பதில் பொதிகை தமிழ்ச் சங்கம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. தமிழ்நாட்டினுடைய முதல் பெண்மணி என்கின்ற அந்த சிறப்பான அல்லது எந்த விதமான அந்த உயர்ந்தபட்சமான அந்த தூக்கலும் இல்லாமல் சாதாரண ஒரு எழுத்தாளர் போல நடைமுறையில் யதார்த்தமாக இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார்கள் திருமதி durga_stalin அவர்கள். வாசிப்பதற்கு ஒரு நாவல் படித்தது போன்ற ஒரு உணர்வை தருகிறது இந்த நூல். இந்த நூல் எண்பத்தி மூன்று கட்டுரைகளை உடையதாகவும் தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கங்களை கொண்டதாகவும் இருக்கிறது. உயிர்மை பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த நூல். இந்த நூலில் திருமதி durga_stalin அவர்கள் தன்னுடைய குடும்பம், அரசியல், கலை, சமூக சேவைகள் என அனைத்து விதமான பொருள்களையும் தொட்டிருக்கிறார்கள். நிறைய கட்டுரைகளில் அவர்களது குணாதிசயங்கள் வெளிப்படுகிறது. அவரது சமூக நலன்கள், சமூக சேவைகள் எந்த அளவிற்கு அவரது மனதில் ஊறி போய் இருக்கிறது என்பதையெல்லாம் பல இடங்களில் நாம் இங்கே காண முடிகிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் durga_stalin அவர்கள் எழுதுவதை பல நேரங்களில் ஊக்கப்படுத்தி வந்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகிற போது, அவரும் நானும் என durga_stalin இந்த நூலுக்கு தலைப்பு தந்திருந்தாலும் அவரை விட நான் தான் அதிகமாக இருக்கிறேன் என ரொம்ப பெருமையாக முதல்வர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நூலாசிரியர் அவர்களும் தனது கணவர் நீ எழுது துர்கா எழுது என ஊக்கமளித்ததையும் பெருமையோடு குறிப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் நூலாசிரியர் அவர்கள், நான் எங்கு சென்றாலும் என்னை சந்திக்கின்றவர்களெல்லாம் தொடர்ந்து எழுதுங்க என்று சொல்லுகின்ற அந்த ஊக்கம்தான் என்னை இன்னும் எழுத வைத்திருக்கிறது என்று சொல்லுகின்ற இடம் நமக்கு பெருமையாக இருக்கிறது. எண்பத்தி மூன்று கட்டுரைகளையும் நாம் படித்து இன்புற இந்த நூல் ஒரு சிறந்த நூலாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நூலை பொதிகை தமிழ்ச்சங்கம் திருநெல்வேலியில் ஒரு அறிமுக விழாவை எடுத்து நடத்தி இந்த நிகழ்ச்சியில் பல இலக்கிய அன்பர்களும் கல்லூரி மாணவ மாணவிகளும் இருந்து இந்த அறிமுறை அறிமுக உரையை கேட்டு மகிழ்ந்திருப்பது கண்டு நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். திருமதி durga_stalin அவர்கள் இன்னும் எழுத வேண்டும், அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த அளவிற்கு இந்த அறிமுக விழாவை நடத்துவதற்கு என்னோடு ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். கவிஞர் பே. ராஜேந்திரன், பொதிகை தமிழ்ச்சங்கம், tirunelveli.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.